ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூணாம் இடம், புதன் பகவானின் ஆட்சி வீடு, ஞான வீடு. மிருகசீரிசம் மூணு நாலு, திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இருக்குது. மிருகசீர நட்சத்திரநாதன் செவ்வாய் இன்றைக்கி பயிற்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு, அற்புதமான அமைப்பு. மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அடுத்து வருகின்ற மூணு மாத காலம் மிகச்சிறப்பாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. சரியா? மிருகசீரிசத்தில் பிறந்தவங்க தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்கிறீங்க. ஆளுமை, அதிகாரம், ஆசபாசமாக இருக்கிறீங்க, சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க, ஜூட்டிக்காக இருக்கிறீங்க, நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறீங்க. அந்த இயல்பை வந்து செவ்வாய் கொடுக்குறாரு. ஏன்னா செவ்வாய் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்று மேசத்தில் பிரவேசிக்கிறாரு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து குருமங்கள யோகத்துக்கு வராரு. இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முதல் நட்சத்திரத்துக்கு நான் ஒரு பலனை சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு செவ்வாய் பயிற்சியை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பயிர் இந்த வீடியோ வந்து செவ்வாய் பயிற்சிக்காக தான் போடப்படுகிறது. செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம். சரி, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குங்க. இவ்வளோ நாளாக ராகுவை பிடிச்சிருந்த செவ்வாய் வெளியே வந்துட்டார். ராகு சொந்த இயல்பில் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல தனித்த இயல்பில் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகுவும் நட்சத்திர சாரம் மாறுறாரு. அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் ராகுக்கு வீடு கொடுத்த குரு இன்று முதல் உதயமாறாரு. அதாவது சூரியன் பிடியிலிருந்து குரு, ராகுக்கு வீடு கொடுத்த குரு உதயமாறாரு. அதாவது ஏழு நாளைக்கு திரும்புகிறாரு. அஸ்தமன நிலையிலேருந்து ஏழு நாளைக்கு திரும்புறதுனால அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே ஜூன் ரெண்டாம் தேதியிலேருந்து சிறப்பாக இருக்கிறது. அடுத்து வந்து புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரநாதன் குரு பகவான் அஸ்தமன நிலையில் இருந்தார். அவரும் ஜூன் ரெண்டில் அஸ்தமன நிலையிலேருந்து ஏழு நிலைக்கு திரும்புறதுனால அவருக்கும் நல்லா இருக்குது. ஸோ மிதுன ராசிக்கு வந்து மூணு நட்சத்திரத்துக்குமே நட்சத்திரநாதர் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஃபவுண்டேஷன் நல்லா இருக்குது, ரூட் நல்லா இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ரூட் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். நட்சத்திரநாதர்கள் சம்மந்தப்பட்ட நட்சத்திரநாதர்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். அதுக்கடுத்து ராசிநாதன் புதன். புதன் புதன் வந்து அஸ்தமனம் அடைகிறாருங்க. அது ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்கு. புதன் வந்து உங்கள் ராசிநாதன், நட்சத்திரநாதர் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே ராசிநாதன் வந்து ஜூன் மூணாந்தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. ஜூன் மூணுலேருந்து ஜூன் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அஸ்தமனம் அடைகிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தயார் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. வீடு, நிலம், மனை சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் அறிவு சார்ந்த விஷயத்திலும் சரி, மற்ற டாக்குமெண்டேஷன், ரிட்டன் ஒர்க்கு, சிஸ்டம் ரிலேட்டடான ஒர்க்கிலும் கவனமாக இருக்கணும். இதுக்கு வேணால் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் புதன் அஸ்தமனத்தை குறித்து. ஏன்னா புதன் உங்கள் ராசிநாதன் அல்லவா, அதை தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு வந்து செவ்வாய் பயிற்சிக்காக தான் போட்டிருக்கிறேன். செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம், ஆளுமை அதிகாரத்துக்குள்ள கிரகம், சகோதர பாசமுள்ள கிரகம், ஒரு ஆண்மையான கிரகம், ஆண் கிரகம். மிதுன ராசிக்கு வந்து ஆகாத கிரகம்.
ஏன்னா உண்மையை சொல்லி தான் ஆகணும். மிதுன ராசிக்கு வந்து செவ்வாய் ஆக மாட்டார். பொதுவாக புதன் வீட்டுக்கு வந்து செவ்வாய் ஆக மாட்டார். அப்படி பார்க்கும்போது புதனுடைய வீடான மிதுனத்துக்கு வந்து ஆறு கூடையவனாக வருவார், அவயோகியாக வருவார். அடுத்து பதினொன்று கூடையவனாக வருவார். அவயோகி அண்டு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவார். ஸோ செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு மிதுன ராசிக்கு பெருசாக கான்ட்ரிபியூஷனை கொடுக்க மாட்டார். அவர் உபசேன ஸ்தானத்தில் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அடுத்து வருகின்ற ஒரு ஒன்றரை மாத காலத்துக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து. அதுபோக பதினொன்றாம் இடத்துக்கு அவர் மூலத்திரிகோணம் ஆட்சி பெறாரு. சென்ற ஆண்டு அவர் வந்து மேச ராசிக்கு வரலை. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு ராசிக்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசி மாறுவார். அதன்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் வந்து மேசத்துக்கு வரலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனுக்கு தான் வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தான் மேசத்துக்கு அவர் வந்து பிரவேசிக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டு கழித்து மறுபடியும் வந்திருக்கிறாரு. சரி நேயர்களே, இப்போ வந்து செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சகோதரகாரகன், தைரியக்காரகன், சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரகன், இப்படி நிறைய திறமைக்குள்ளவர். சரியா? செவ்வாய் தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஏக்கத்தை கொடுக்குறவர். ஒரு மனிதனுக்கு தைரியத்தையும் ஏக்கத்தையும் ஆற்றலையும் சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கையும் வைராக்கியத்தையும் எல்லாத்தையும் கொடுக்குறவர் செவ்வாய் செவ்வாய் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து ஸ்தான பலம் பெறாரு, மூலத்திருவோணம் ஆட்சி பெறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் செவ்வாய் பார்க்கிற இடங்கள் வந்து கெடு பலன்களை கொடுப்பாரு. அவர் உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகே, பார்க்குற இடத்தோட பலன்களை பின்னாடி சொல்கிறேன். இப்போ அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து மேச ராசியில் இருக்கிறவர் வந்து உங்களுக்கு நல்ல நன்மைகளை தராரு. மிதுன ராசிக்கு வந்து நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்குறாருங்க. கடன் பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனைலாம் சரியாயிரும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக உடம்புல இருந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள்லாம் சரியாக போயிடும். தேகம் நல்லபடியாக இருக்கும். தேகம் வந்து வயிறை கட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ரெக்கவரி ஆகும். எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நீங்கள் சாப்பிட்ற ச மாத்திரை வந்து உங்களுக்கு நல்லபடி வேலை செய்யும். தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல பதினொன்று கூட இருக்கிறதுனால நோய் குணமாயிரும். அதுபோல் ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைகிறாரு. அதனால் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. உங்களை யாருனாச்சும் எதிர்த்து இருந்தாங்கன்னா அவங்களாம் இல்லாமல் போயிடுவாங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். அந்த தைரிய லட்சுமி உங்ககிட்ட தான் இருப்பாள். அதனால் எல்லா லட்சுமியும் உங்கள்கிட்ட வந்துடும். பொதுவாக அஷ்டலட்சுமியில் வந்து தைரிய லட்சுமி தான் ரொம்ப முக்கியம். அந்த தைரிய லட்சுமியே வந்துட்டான்னா மற்ற ஏழு லட்சுமியும் சேர்ந்து வந்துடும். ஸோ அஷ்டலட்சுமியுடைய அனுக்கிரகம் முழுமையாக மிதுன ராசிக்கு கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரம் செய்கிற வியாபாரம் பார்க்குறவங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் பெறுவீங்க. உங்களுக்கு அது திருப்தியை கொடுக்கும். வியாபாரம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, டிஃபன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஆயில் அண்ட் கேஸில் இருக்கிறவங்க, தீப்பெட்டி தொழிற்சாலை வச்சுருக்கிறவங்க, இப்படியெல்லாம் நிறைய வியாபாரம் இருக்குது, தொழில் இருக்குது. சரியா நேர்களே? வியாபாரம் தொழில் ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் மிகச்சிறப்பை தரும். அதுபோக யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலமாக இருக்கும். அந்த வேலையில் அவங்களுக்கு லாபம் இருக்கும். டாக்டர்ஸ், அறுவை சிகிச்சை டாக்டர்ஸுக்கும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஒரு மருத்துவம் உள்ள கிரகம். அதனால் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, டாக்டர்ஸ், செவிலியர்ஸ், அப்புறம் வந்து கண்டக்ட் கம்பவுண்டர், அப்புறம் வந்து டிஃபார்ம் படித்தவங்க, பிஃபார்ம் படித்தவங்க, மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ மெடிக்கல் சயின்ஸில் இருக்கிறவங்க, படிக்கிறவர்கள், மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாகவே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல பண ஆதாயம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல பதினொன்று கூட ஆட்சிப்பட்டிருக்கனால லாபம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு செல்வாக்கும் கூடும், சொல்வாக்கும் கூடும். உங்கள் கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கை துணை மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு காலத்திலும் வெற்றி பெறுவீங்க. வெற்றி வந்து உங்கள் கையில் கைவசப்படும். சரியா நேயர்களே? உங்கள் கணவன் மனைவி விட்ட நல்ல நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அதுக்கு டயத்தை கொடுப்பாரு செவ்வாய். என்ஜாய்மெண்ட்டு, என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். செவ்வாய் வந்து ஏற்கனவே வந்து ஆகாத கிரகம். அவரே வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கனால நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் நடக்கும், கொஞ்சம் வயசில் நடக்கும். ஸோ செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா செவ்வாய் திசை மொத்தம் ஏழு வருடம் தான். அதில் மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைக்கு தான் நடக்கும். ஒரு நாலஞ்சு வயசு குழந்தைகளுக்கு தான் நடக்கும். இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரியா? அது ராகு திசையில் செவ்வாய் புத்தியோ, குரு திசையில் செவ்வாய் புத்தியோ, சனி திசையில் செவ்வாய் புத்தியோ, இல்லைன்னா புதன் திசையில் செவ்வாய் புத்தியோ, கேது திசையில் செவ்வாய் புத்தியோ, எந்த செவ் செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களுக்கு வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு நல்லபடியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆளாக இருந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ஆற்றலாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பொருள் சேர்க்கிறதுல ஒரு இன்பம் இருக்கும். சேவிங்ஸ் நல்லபடியாக இருக்கும். நல்ல பொருளை சேர்த்து வைங்க. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரமாக இருந்தாலும் சரி, சகோதர வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசபாசமாக பழகு பழகுவீங்க. சகோதரர்கிட்ட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். சகோதர பாசம் சிறப்பாக இருக்கும். சகல துறையிலும் நல்ல ஒரு ட்ரைனிங் கிடைக்கும், பயிற்சி பெறுவீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. சரியா? உங்களை யாரும் ஏமாற்ற நினச்சா அந்த காரியமெல்லாம் தவிடுபடி ஆகிவிடும். பிறர் செய்யும் சூழ்ச்சி உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். உங்களை யார் சூழ்ச்சி செய்கிறாங்க, உங்களை கவுத்த போகிறாங்கன்னா அது முன்னாடியே தெரிஞ்சு அவங்கள நீங்கள் கவுத்து விட்டுருவீங்க. உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் சரி, வியாபாரத்திலும் சரி, மற்றவங்களுடைய பாச்சா பலிக்காது. நீங்கள் ரொம்ப வீர நடை வெற்றி நடை போட்டு திரிவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தைரியம் ஃபுல்லாக இருக்கும். மனதாலும் செயலாலும் தைரியசாலியாக இருப்பீங்க. சுக ஜீவனம் இருக்கும், வறுமை இருக்காது. உங்களை மற்றவங்களால ஈஸியாக ஏமாற்ற முடியாது. சரியா? எந்த ஒரு காரியத்துக்கு ஏமாற்ற மாட்டே ஏமாற மாட்டீங்க. எதுலேயும் வந்து வளைஞ்சு கொடுக்க மாட்டீங்க, காம்ப்ரமைஸ் ஆக மாட்டீங்க. தன்னுடைய கொள்கையில் கரெக்டாக இருப்பீங்க.
திடீர் செல்வம், பொது பொருள் சேர்க்கையும் இருக்கும், திடீர் யோகமும் இருக்கும். எந்த ஒரு வேலையிலையும் சரி ஆதாயம் ஈஸியாக இருக்கும். அதாவது எப்படின்னா அவுட் அண்ட் கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சு அதில் ஒரு பெனிஃபிட்டை தேடுவீங்க. உத்தியோகத்தில் அப்படி தான், எந்த ஒரு வேலையை கொடுத்தாலுமே அதை வேகமாக முடிச்சிருவீங்க. சரியா? அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இப்போ கை கொடுக்கும். ஆனால் இருந்த போதிலும் புதன் அஸ்தமனம் அடையிறதுனால அந்த வேலையில் ஆற்றலாக இருந்தாலும் சரி ஆக்கப்பூர்வமாக இருங்க, வேலையில் யோசனை பண்ணி செய்யப்படுங்க. ஏன்னா புதன் அஸ்தமனம் அடையிறதுனால வேலையில் சில பெஸ் பெசங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் செவ்வாய் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால நல்லபடியாக இருப்பீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். நால்கால் பிராணிகளை வைத்திருக்கிறவர்களும் நல்லாயிருக்கும். ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கோழி வந்து நாலு காலில் வராது, ஆடு மாடுலாம் வரும். சரியா? கால்நடை பிற கால்நடை வளர்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் ஒரு பூமிகாரகன், விவசாயம் பண்ணுற மிதுன ராசினியர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரியல் எஸ்டேட், கட்டடக்கலை, சிவில் இன்ஜினியர்ஸ், சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கட்டுமான கலைஞர்கள், architect, consultant engineering, structural consultant engineer, civil engineers இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? இன்ஜினியரிங் ஃபீல்டிங் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட கிரகம், பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஒரு மூணு மாத காலம் லாப லாப லாபகரமாக லாலாவே பார்க்கப்படுகிறது. வாக்கு பலிக்கம் இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும். எந்த ஒரு விவகாரம் இருந்தாலும் அதில் வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு எதனாச்சும் பஞ்சாயத்து நடந்து பஞ்சாயத்து நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது உங்கள் பக்கம் தீர்ப்பாயிரும், நல்ல ஒரு தீர்ப்பு வரும். நல்ல ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஏனுங்கும் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்கும். மிகச்சிறப்பாகவே இந்த காலகட்டம் வந்து மிதுன ராசிக்கு பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? மற்ற கிரகங்கள் ஒரு மாதிரியாக நல்ல மாதிரியாக இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம், அதாவது சொல்லுவாங்கள்ல, கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. இப்போ வந்து கெட்டவன் கெட்டு போகலை, அவர் நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஒரு உங்களுக்கு கெடுதல் செய்ய முடியாத ஒரு இயல்பான நிலையில் இருக்கிறதுனால அந்த கெட்ட கிரகத்தினால உங்களுக்கு எந்த கெட்ட கிரகமும் இல்லை. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்து ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறையிறதுனால அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வராரு. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் தான் வீட்டுக்கு அவர் ஆறாம் இடத்துல மறையிறதுனால பதினொன்றாம் வீட்டில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா? பாவ கிரகங்கள்லாம் அப்படித்தான் மறையணும். தான் வீட்டுக்கு அது மறைஞ்சிச்சுன்னா எந்த கெட்ட பலனும் செய்யாது. பாவ கிரகங்கள் ஆறு எட்டு கூடியவர்கள் வந்து தான் வீட்டுக்கு மறைஞ்சாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிடத்தில் விதி. அதன் விதிப்படி உங்கள் ராசிக்கு ஆறு கூடையவன் கடன் நோய் எதிரே கொடுக்குற செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் மறைஞ்சு ஆட்சி விட்டு இருக்கிறதுனால நல்ல அளப்பரிய பலன்களை கொடுக்குறாருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முதல் வந்து கேது சாரத்தில் போகிறாரு, நல்ல அமைப்பு தான். கேது செவ்வாய் சூட்சும அளவோடு இருப்பார். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆன்மீக பற்று இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் பெரிய மனுஷத்தனமாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் சாரம் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன் தான். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலப்பாக செலவு இருக்கும். ஆண் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஆண் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் தெரிஞ்சே செலவு பண்ணுவீங்க. அவங்களுடைய படிப்பு செலவு, எஜுகேஷனல் செலவு, மற்றபடி வேறு செலவுகள் இருக்க தான் செய்யும். அது கொஞ்சம் விரயமாகத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. அதுக்கடுத்து சூரியன் சாரத்தில் போவார். சூரியன் வந்து ராசிக்கு ரெண்டு கூடியவன் தான், நல்லது தான். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் ஆளுமை அதிகாரம் இருக்கும். அரசாங்க விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கூட்டி கழித்து பார்த்தோம்னா செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உபசன சாணத்தில் லாபசானத்தில் இருக்கிறது மிதுன ராசிக்கு மிகச்சிறப்பாகவே கருதப்படுகிறது. ஓகே, அவர் பார்க்குற இடங்கள் ரெண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். பேசும்போது நிதானமாக பேசுங்க, யார்கிட்டையும் வாயை விட்டுறாதீங்க.
உஷ்ணம் இருக்கும் பேச்சில். அதனால் பேசும்போது கவனமாக பேசுங்க. கொஞ்சம் அதிகார தோணி இருக்க தான் செய்யும். தேவைப்படும் போது பேசுங்க, தேவையில்லாத நேரத்தில் பேச வேண்டாம். அதுபோல் ரெண்டு கோடி சந்திரன் இப்போ அமாவாசை சந்திரன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. வருகிற ஆறாம் தேதி ஜூன் ஆறு தான் அமாவாசை. ஸோ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஜூன் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜூன் பன்னெண்டு வளர்பிறை சஷ்டி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா பேச்சில் எந்த பிரச்சனையும் வராது. அதுபோக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில புரிதலும் கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உங்கள் ம செலவு அவங்க செலவுகளையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே தான் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. கடன் கொடுத்தவங்களும் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்து கெட்ட ஆதிபத்தியங்கள்லாம் குறை க கலையாக போயிடும். அதாவது கெட்ட கிரகம் வந்து கெட்ட இடத்தை பார்த்துச்சுன்னா கெட்டதெல்லாம் சரியாக போயிடும். அதை தான் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. அதனால் கெட்ட ஆதிபத்திய விசேஷங்கள்லாம் நியூட்ரல் ஆயிரும், சரியாக நிர்மூலமாயிரும். அதனால் நல்லது நடக்கும். இருந்தாலும் ஆறாம் இடம் உத்தியோகத்தை குறிக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்க கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க, பதட்டம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் சில பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆக்க பொறுத்தவங்க ஆற போக்கணும்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் அமைதியாக இருங்க. டென்ஷன் இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். அவசரப்படாமல் பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பதறிய காரியம் சிதறம் அப்படிம்பாங்க. பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிம்பாங்க. அதனால் பதட்டப்படாமல் இருங்க, அவசரப்படாமல் இருங்க. அவசரப்படாமல் இருந்தாலே அரை வெற்றிம்பாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம வந்து நிதானமாக யோசனை பண்ணி செஞ்சாலே முழு வெற்றி கிடைக்கும். அதனால் பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து அவர் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போனாலுமே குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருப்பார். அந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுக்குள்ளேயே குரு தனிச்சு தான் இருப்பார், இயல்பு நிலையில் இருப்பார், நல்ல நிலைமையில் இருப்பார். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து வருகின்ற ஒரு மூணு மாத காலத்துக்கு செவ்வாயால் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஏழு எட்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொண்ணூறு நாட்கள் வசந்த காலமாக பார்க்கப்படுகிறது. தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு காரியத்தை செய்வீங்க. நினைத்த காரியம் நிறைவேறும், காரிய அனுகூலம் இருக்கும். வாரம் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க. கோயிலுக்கு போக முடியாதுங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க. வீட்டில் முருகப்பெருமானை நமஸ்காரம் பண்ணுங்க, நல்ல விதமாக இருக்கும். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுகோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.